தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பள்ளிக்கு வருகை தருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு கோரிப்பாளையத்தில் உள்ள பொன்முடியார் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மானிடம் கேட்கலாம். சல்மான், வணக்கம். இன்றைக்கு கோடை விடுமுறை முடிந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ள நிலையில நீங்க இருக்கக்கூடிய பள்ளியில மாணவர்களினுடைய வருகைக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, மாணவர் சேர்க்கைக்கான விஷயங்களும் அங்கு பண்ணப்பட்டிருக்குதா, விவரங்கள்?
கோடை விடுமுறைக்கு பின்னு இன்று மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மதுரை மாவட்டத்தில் மற்றும் ஐநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதே போன்று தனியார் பள்ளிகளும் இன்று திறக்கப்பட்ட நிலையில் காலை முதலாகவே ஒவ்வொரு பள்ளிகளிலும் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வர தொடங்கியிருக்கிறார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகாக தங்களுடைய அடுத்த கட்ட ஒரு எல்கையாக இருக்கக்கூடிய அடுத்த வகுப்புகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் அதே போன்று முதன் முதலாக பள்ளிகளுக்கு வரக்கூடிய மாணவிகளும் ஆர்வமுடன் காலை முதலாகவே பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது மதுரை மாநகராட்சி கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள பொன்முடியார் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கிறோம். அந்த பள்ளியை பொறுத்த மட்டிலும் வரக்கூடிய முதல் நாள் கோடை விடுமுறைக்கு பின்பாக வரக்கூடிய மாணவிகளுக்கு ரோஜா பூக்களை கொடுத்தும் அதே போன்று கடலை மிட்டாய் இனிப்புகளை கொடுத்தும் அவர்களை உற்சாகமாக வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் நாம் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாணவிகளும் உள்ளே பள்ளிக்குள் உள்ளே வரும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாக கோடை விடுமுறைக்கு பின்பாக மீண்டும் தங்களது கல்வியை தொடங்க உள்ளதற்காக மகிழ்ச்சியோடு அவர்கள் வருகை தரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. அதே போன்று ஆசிரியர்கள் கொடுக்கக்கூடிய முதல் வரவேற்பும் என்பது மாணவிகளுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் நீண்ட நாட்களுக்கு பிறகாக தங்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் தோல் தோழிகளை சந்தித்து முதல் முறையாக இந்த பள்ளிக்கு வருகை தரும் பொழுது அவர்கள் மிகுந்த ஒரு ஆர்வத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நாம் நேரடியாகவே கேட்கலாம். முதல் நாள் கோடை விடுமுறைக்கு பின்பு இந்த பள்ளிக்கு வந்திருக்கிறீங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்கூல் திறக்க மாட்டாங்கன்னு நினச்சோம், நாங்கள் லேட்டாக திறப்பாங்கன்னு நினச்சோம், சீக்கிரம் திறந்துட்டாங்க. ஹாப்பியாக இருக்குது.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்துருப்பீங்க.
ஆ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
முதல் முறையா ஸ்கூலுக்கு வர்றீங்க, வர்ற அன்னைக்கு வந்து இப்படி ரோஜா பூ இனிப்புலாம் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த பொன்முடியார் மாநகராட்சி பள்ளியை பொறுத்த மட்டிலும் புதிய மாணவர்களுக்கான அந்த சேர்க்கை என்பது அதிக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்து காணப்படுகிறது. ஏனென்றால் பள்ளியுடைய தேர்ச்சி விகிதம் என்பது கடந்த மூன்று ஆண்டுகளாக நூறு சதவீதத்தை தாண்டிய நிலையில் பள்ளிகளுக்கான அந்த சேர்க்கைக்கான விண்ணப்பங்களும் அதிக அளவிற்கு வருகை தர தொடங்கி புதிய மாணவர்கள் ஏராளமானவர்கள் வருகை தர தொடங்கியிருக்கார்கள். இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை எந்த அளவுக்கு மேடம்?
அதிகமாக தான் சார் இருக்கு. போன தடவை லீவ்ல வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி கிட்ட வந்துச்சு, இப்போ நியர்லி டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்திருக்கோம். அதனால இந்த தடவை சென்டம் ரிசல்ட்ல நோக்கி போயிட்டு இருக்கோம். பிள்ளைங்களோட அட்மிஷன் நல்லாவே இருக்கு. கேர்ள்ஸ் ஸ்கூலுன்றனால நிறைய விரும்பி வர்றாங்க. லாஸ்ட் இயர் நாங்கள் இங்கிலீஷ் மீடியம் வர ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி அட்மிஷன் வந்துட்டு இருக்கு.
இப்போ மாநகராட்சி பள்ளிகள்ல சேர்க்கை அதிகமா இருக்குதாமா?
ஆமாம் சார், இருக்காங்க. ஏன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் அரசாங்க திட்டம் எல்லாமே நம்ம இங்கே படிக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்கிறதுனால ஆறாவது வகுப்பு முதலேயே இங்கே வந்து அட்மிஷன் கூடிட்டு தான் இருக்கு மாநகராட்சி பள்ளிகள்ல.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மாநகராட்சி இந்த பொன்முடியார் பள்ளியை பொறுத்த மட்டிலும் அதிக அளவிற்கு மாணவ மாணவிகள் மாணவிகளுடைய சேர்க்கை அதிக அளவிற்கு இருப்பதாக தலைமை ஆசிரியர் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக கோடை விடுமுறைக்கு பின்பாக பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மாணவிகள் உற்சாகமாக பள்ளிக்கு வருகை தர தொடங்கிய நிலையில் ஆசிரியர்கள் அவர்களை பூக்கள் கொடுத்து வரவேற்கக்கூடிய காட்சி என்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.